வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு தவம் பகுதி 12இல் KG சாமி ஐயா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மனதை தெய்வமாக மாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியோடு துவக்கி இருக்கிறாரு. முடியும் என்பதே பதில். எப்படி என்பதை இங்கே பார்ப்போம். அன்ற காலகட்டத்தில் பெரும்பாலும் ஆசிரமங்களிலும் மடங்களிலும் தான் துரியாதீத தவம் செய்யப்பட்டது. சமுதாய விரிவாக அந்த காலத்தில் வரவில்லை. ஆசிரமங்களிலும் மடங்களிலும் செய்யும் பொழுது அந்த மடத்து தலைவருக்கு துரியாதீத தவம் தெரிந்திருக்கலாம், தெரிந்திருக்கணும், தெரியும். அவருக்கு வயது 60-70 இருக்கும். இந்த தவத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தர வேண்டும், சொல்லிக் கொடுத்து விட்டு தான் போக வேண்டும் என்று இருப்பார். யாருக்கு? அவரோட அசிஸ்டண்ட்டுக்கு மடத்து தலைவர் சொல்லுவார். அதாவது நெக்ஸ்ட் மடத்து தலைவர் யாரோ அவருக்கு தான் சொல்லித் தருவார். அவரை தகுதியாக்கி கொண்டே வருவார். சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவர்தான் தனக்கு பிறகு வரக்கூடிய இளைய பட்டம் என்றே நினைத்து கொண்டிருப்பார். அது யமனுக்கு தெரியாது. யமன் ஒரு நாள் வந்து இரவு பிடித்து கொண்டு போய் விடுவார். எப்படி இளைய பட்டம் இந்த புதிய தவத்தினை தெரிந்து கொள்வார்? இப்படியாக மறைந்த பல விஷயங்களில் துரியாதீத தவமும் ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். சரி, போனது போகட்டும். நாம் அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி எவ்வாறுதான் அந்த தவத்தை செய்திருப்பார்கள் என்று அனுமானம் பண்ணிவிட்டால் போகிறது. துரியாதீத தவத்தை புனருத்தாரணம் செய்துவிட்டால் போகிறது, அதாவது ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டால் போகிறது என்று அருள் தந்தை அவர்கள் அவர்களுடைய ஞானத்தின் மூலம் கண்டுபிடிக்க முயற்சி செய்தார்கள். துரியம் என்பது உச்சியில் செய்வது, அதீதம் என்றால் ஜாஸ்தி. துரியம் மிக அதிகமாக போய்விட்டால் துரியாதீதம். இப்படி வைத்து கொண்டார்கள் சில பேர். துரியாதீத தவம் என்றெல்லாம் தனியாக கிடையாது. துரியத்தையே நன்றாக செய்து வந்தால் அது தானாக துரியாதீத தவமாக மாறிவிடும். அதற்கு தனியாக ப்ரொசீஜர் எல்லாம் கிடையாது என்றே வாதம் செய்தவர்கள் சில பேர். அப்படித்தான் வைத்துக் கொள்வோம், அது சரியாக இருக்குமா என்று ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். ஒரு மடம் 20 அல்லது 25 பேர் நன்றாக துரியம் செய்பவர்கள். உட்கார்ந்து துரிய தவம் செய்ய தானாக துரியாதீத தவமாக மாறிவிடும். 10 பேர் நன்றாக உட்கார்ந்து தவம் செய்தனர். அவர்களுக்கு தானாக துரியாதீத தவம் வந்துவிட்டது. ஆனால் தனக்கு வந்தது என்ன?
என்று அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஐடென்டிஃபிகேஷன், அடையாளமே இல்லையே. நமக்கு துரியாதீத தவம் வந்துவிட்டது என்று தெரியாமலே துரிய செய்வதாக நினைத்து கொள்வர். இன்னொரு 10 பேர் உட்கார்ந்து தவம் செய்தனர். ஆனால் கொஞ்சம் அவசரக்காரர்கள் நன்றாக உட்கார்ந்து துரிய தவம் செய்தனர். அவர்களுக்கு நன்றாக துரியம் வந்தது. டாப் கலண்டு போனது போல் தவம் நன்றாக வந்தது. துரியத்தில் உச்ச நிலை அடைந்தனர். ஆனால் அவர்கள் அடடே துரியாதீதம் நமக்கு வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டார்கள். எதை துரியாதீதம் என்று நினைத்து கொண்டார்கள்? நல்ல சிறந்த துரியத்தையே துரியாதீதம் என நினைத்து கொண்டார்கள். ஒரு சாராருக்கு துரியாதீத நிலை வந்து துரியாதீத நிலை வரவில்லை, துரியத்தின் அதீத நிலை என்று நினைத்து கொண்டார்கள். இன்னொரு சாரார் வராத துரியாதீத தவத்தை வந்துவிட்டதாக எண்ணி ஏமாந்து போய்விட்டார்கள். ஆக துரியாதீதம் போச்சு. இதுதான் அன்றைய காலகட்டத்தின் முந்தைய நிலை. மகர்ஷிகள் இதை காணுகிறார்கள். அப்போது துரியாதீதம் என்றால் என்னன்னு சிந்திக்கிறாங்க. தவம் என்றாலே ஒரு அர்த்தம் இருக்குது. கோவிலுக்கு போகணும், ஒரு காய் வாங்கி வா என்றால் பையன் என்ன கொய்யாக்காய் வாங்கி வருவானா என்ன? தேங்காய் தான் வாங்கி வருவான். டேய் விருந்தாளி வந்து விட்டார்கள், போய் 4 இலை வாங்கி வா என்றால் வெற்றிலையா வாங்கி வருவான்? ஒரே வார்த்தை, பொருள் சிறப்பானது. அதுபோல தவம் என்றாலே துரியாதீத தவம் தான். பூ என்றால் தாமரை, வழக்கில் இல்லை, இலக்கியத்தில் இருக்குது. பூமகள் என்றால் தாமரையில் தோன்றியவள். தவம் என்றாலே துரியாதீதம் என்றால் நாம் இதுவரை செய்தது தவம் அல்ல, நீங்களும் நானும் அல்ல, சாமியார்கள் மடத்தில் உட்கார்ந்து செய்தார்கள் அல்லவா அவர்கள். ஆன்மீகம் என்பது போலித்தனமாக ஏமாற்று வேலையாக ஆகிவிட்டது. வார்த்தை தானே ஒன்றை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வேறொன்றை கொடுத்தால் அது ஏமாற்று வேலைதானே. இந்த அவல நிலைக்கு காரணம் துரியாதீத நிலை விட்டு போனதுதான். நமது அருள் தந்தை அவர்கள் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து சேர்த்து சிந்தனை செய்து பார்த்தார்கள். துரியாதீதம் என்பது என்ன நிலையாக இருக்கும்? இறைநிலையாகத்தான் இருக்கும். இறைநிலையோடு மனம் கூட்டிக் கொள்ளும் நிலையாகத்தான் இருக்கும். மனம் என்பது செத்து தெய்வமாக ஆன நிலை. இதை அடைய முடியுமா? அடைய முடியும் என்பதை பல நூல்களிலும் பல இடங்களிலும் பல குறிப்புகள் இருக்கின்றன. ஆகவே மனதை தெய்வமாக மாற்றும் ஒரு தவமே துரியாதீதம் என்று நமது அருள் தந்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். மனதை தெய்வமாக மாற்ற முடியுமா? மனதுக்கு ஒரு வல்லமை என்னவென்றால் எதை நினைத்தாலும் அதுவாக மாறி போகும். அப்போ மனதை நிச்சயம் தெய்வமாக மாற்ற முடியும். குறைந்தபட்சம் மனதளவில் இதற்கு நிறைய மேற்கோள்கள் இருக்கின்றன. ஒரு கதை சொல்லுவாங்க. நீங்க ஊறுகாய் சாப்பிட்ருக்கிறீங்களா? பாவக்காய் ஊறுகாய் சாப்பிட்ருக்கிறீங்களா? இல்லையா? நீங்கள் அப்போ தவம் செய்யவில்லை போல இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வியோட இந்த பகுதியில KGS சுவாமி ஐயா முடிச்சிருக்காங்க. அடுத்த பகுதியில் தவம் 12 பகுதியில் இந்த கேள்வியை மீண்டும் ஆரம்பித்து அது என்ன கதைன்னு பார்ப்போம் இது என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.